வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நள்ளிரவு முதல் அதிகரித்த உணவுப் பொருட்களின் விலைகள். இலங்கையில் பயங்கரம், துப்பாக்கிச் சூட்டில் தந்தையும் மகளும் பலி. யாழ் நோக்கி ஆசிரியர்களை ஏற்றி வந்த பேருந்தின் மீது தாக்குதல். தாயுடன் உறக்கத்திலிருந்த 1.5 மாத குழந்தை உயிரிழப்பு. மட்டக்களப்பில் சோகம். அரசுக்கு ஏற்றால் போல் எம்மால் ஆட முடியாது, நாமல் எம்பி. மதுப்பிரியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மதுபோதையில் மாணவிகளிடம் அத்துமீறிய காவல்துறை உத்தியோகத்தர், விதிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு. கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள காத்திருப்பவர்களுக்கு முக்கிய தகவல். இனி விரிவான செய்திகள். சிற்றுண்டி சாலைகளில் விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளை அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த விலை அதிகரிப்பானது நேற்று செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் அமல்படுத்தப்பட்டது. 2025 ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்திற்கு எந்தவித சலுகைகளும் வழங்கப்படாததனால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஃப்ரைட் ரைஸ், கொத்து ஆகியவற்றின் விலைகள் 30 ரூபாவினாலும், தேநீரின் விலை 5 ரூபாவினாலும், பால் தேநீரின் விலை 10 ரூபாவினாலும் அதிகரிக்கப்படும் என அச்சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. மித்தனிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கடைவத்த சந்தியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் தந்தையும் மகளும் பயணித்துக் கொண்டிருந்த போது பிறிதொரு மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவரால் குறித்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகத்தில் சம்பவ இடத்திலேயே தந்தை உயிரிழந்ததோடு பலத்த காயமடைந்த மகள் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் 39 வயதுடைய தந்தையும் 6 வயதுடைய மகளுமே உயிரிழந்ததாகவும் இவர்கள் இருவரும் கல்பொத்த வீதி பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. குறித்த துப்பாக்கி பிரயோகத்திற்காக T-56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழிலிருந்து வெளிமாவட்டத்திற்கு செல்லும் ஆசிரியர்களின் வாகனம் மீது மிலேச்சத்தனமாக கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு பாடசாலைகளுக்கு செல்லும் ஆசிரியர்கள் வாடகை அடிப்படையில் வாகனம் ஒன்றினை பெற்று அதில் பயணம் செய்து வந்துள்ளனர். இந்த நிலையில் பழைய பகுதியில் வைத்து குறித்த வாகனத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் பயணித்த வாகனம் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல்களில் ஆசிரியர்கள் தெய்வாதீனமாக தப்பியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தையும் அதனுடன் தொடர்புடையோரின் வன்முறை செயற்பாட்டையும் இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிப்பதாக சங்கத்தின் உப தலைவர் ஆனா தீவன் திலீசன் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து தனது அறிக்கையில் குறிப்பிடுகையில், நேற்றைய போலீசாரின் செயற்பாட்டிற்கும் ஆசிரியர்கள் மீதான தாக்குதலுக்கும் தொடர்புள்ளதாகவே பாரிய சந்தேகம் எழுகிறது. இவ்விடயம் குறித்து வடமாகாண ஆளுநர் உடனடியாக பொருத்தமான நடவடிக்கை மேற்கொண்டு குறித்த குற்றத்தை புரிந்தவர்களுக்கும் உடந்தையாக செயற்பட்டவர்களும் உடனடியாக கைது செய்யப்பட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். வெளி மாவட்டங்களுக்கு செல்லும் ஆசிரியர்களின் போக்குவரத்து மற்றும் விடுதி வசதிகள் குறித்து எந்தவொரு கரிசனையும் அற்று செயற்படும் அரசாங்கம் ஆக குறைந்தது ஆசிரியர்கள் பாதுகாப்பாக சென்று வருவதற்கேனும் ஆவன செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கடுக்காமுனை கிராமத்தில் வீட்டில் தாயுடன் உறக்கத்தில் இருந்த 1.5 மாதமான குழந்தை இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 16ஆம் திகதி இரவு தாயாரிடம் பால் அருந்திவிட்டு குழந்தையும் தாயும் தமது வீட்டில் உறங்கியுள்ளனர். மறுநாள் திங்கட்கிழமை அதிகாலை குழந்தைக்கு பால் கொடுப்பதற்காக எழுப்பிய போது குழந்தை மூச்சு சுவாசம் இல்லாமல் இருந்துள்ளது. உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது குழந்தை முன்னரே இறந்துவிட்டதாக வைத்தியர் தெரிவித்துள்ளார். இதன்போது பிரேத பரிசோதனையில் இறப்புக்கான காரணம் கண்டுபிடிக்கப்படாததால் உடல் கூறுகள் மேலதிக பரிசோதனைக்காக பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் குழந்தையின் உடல் உறவினர்களிடம் நேற்று ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அனுர அரசுக்கு ஏற்றால் போல் அரசியல் செய்ய நாம் தயாரில்லை, அவர்களின் ஆட்டத்திற்கு எம்மால் ஆட முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். வழக்கு விசாரணைக்காக கொழும்பு மேல் நீதிமன்றத்திற்கு நேற்று வருகை தந்த அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் நீதித்துறை கட்டமைப்பு சுயாதீனமாக இயங்கும் என நாம் நம்புகிறோம். அதனை அரசு உறுதி செய்ய வேண்டும். வழக்கு விசாரணைகளின் போது எமது நேர்மைத்தன்மையை நாம் நீதிமன்றத்தில் நிரூபிப்போம். அனுர அரசுக்கு ஏற்றால் போல் அரசியல் செய்ய நாம் தயாரில்லை. அவர்களின் ஆட்டத்திற்கு எம்மால் ஆட முடியாது. எமக்கு என்று ஒரு கொள்கை உள்ளது. அது எமது பிணைப்பு மக்களுடனேயே உள்ளது. ரணில் விக்ரமசிங்கவால் தயாரிக்கப்பட்ட வரவு செலவு திட்டமே தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது வரவேற்கத்தக்க விடயமாகும். எனினும் தேர்தல் காலங்களில் அவர்களால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளதா என்பதை வாக்களித்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரணில் விக்ரமசிங்கவினால் தயாரிக்கப்பட்ட மூன்றாவது வரவு செலவு திட்டத்தை மாற்றம் செய்து அவரை விட சிறப்பாக தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்வைத்துள்ளார் என்றார்.
மதுபானங்களின் விலைகள் அதிகரிக்கப்பட மாட்டாது என மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் UL Udayakumara Perera தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனவரி 7ஆம் திகதி மதுபானங்களின் விலைகள் அதிகரிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி பேசுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அனைத்து சட்டவிரோத மதுபான நடவடிக்கைகளை ஒழிக்கவும் அரசாங்கத்திற்கான வருமானத்தை அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் கூறினார். இதேவேளை அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அவர் கூறுகையில், சம்பள அதிகரிப்பு காரணமாக அரச ஊழியர்கள் எதிர்காலத்தில் உத்வேகத்துடன் செயற்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்தார். முல்லைத்தீவில் மதுபோதையில் பாடசாலைக்குள் நுழைந்து மாணவிகளிடம் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்ட காவல்துறை உத்தியோகத்தரை விளக்கமறியலில் வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவு நேற்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மல்லாவி காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவல்துறை உத்தியோகத்தருக்கு எதிராகவே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு யோகபுரம் பாடசாலையில் விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுள்ளன. 3 மாணவிகளுடன் இவ்வாறு தவறாக நடக்க அவர் முற்பட்டுள்ள நிலையில் மாணவிகள் குறித்த விடயத்தை வெளியே கூறியதன் பின்னர் அங்கிருந்தவர்கள் குறித்த காவல்துறை உத்தியோகத்தருடன் முரண்பட்டுள்ளனர். இந்த நிலையில் முல்லைத்தீவு யோகபுரம் பாடசாலைக்குள் மதுபோதையில் சிவில் உடையில் புகுந்த காவல்துறை உத்தியோகத்தர் மாணவிகளை மலசல கூடத்திற்கு வருமாறு அழைத்து தகாத முறையில் ஈடுபட முற்பட்ட போது கையும் களவுமாக சிக்கியுள்ளார். இதனையடுத்து சம்பவம் குறித்து மல்லாவி காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வரும் நிலையில் மல்லாவி காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு மார்ச் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் இன்று முதல் 24 மணி நேரமும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு ஏற்ற வகையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் கடவுச்சீட்டுகளை வழங்கும் பணி நடைபெறும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் அனந்த் விஜயபால தெரிவித்தார். அதற்கமைய இன்று முதல் பத்திரமுல்ல பகுதிக்கு சிறப்பு பேருந்து சேவையும் இயக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். தேவையான பணியாளர்கள் சுழற்சி முறையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக பயிற்றப்பட்ட ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்களின் உதவிகள் பெற்றுக்கொள்ளப்படும் என அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.